திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. இது மார்கழி மாதம், தனுர் மாதம் என்று சொல்லுவார்கள். மார்க்க சீரிட மாதம், மார்க்க சீரிஷம்னு போட்டிருக்கோம். மார்க்கம்னா வழி, நாம் செல்லுகின்ற வழி சீராக இருக்க வேண்டும். மார்க்க சீரிடம். பௌர்ணமி என்று மிருகசீரிஷ நட்சத்திரம் வர்றதுனால் இந்த மாதத்துக்கு மார்க்க சீரிட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுர் மாதம், தனுர்னா வில்லு. தனுசு ராசியில சூரிய பகவான் சஞ்சாரிக்கின்ற மாதம் தனுர் மாதம். அதனால தனுர் மாத பூஜை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. தனுர் மாத பூஜை ஆரம்பம். தேவர்களுக்கு விடியல் காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு விடியல் காலை பொழுது. ஆடி மாதம் அந்தி மாதம், மார்கழி மாதம் விடியல் காலை பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலை போகும் பொழுது அங்கு பெண்கள் எல்லாம் பாவை நோன்பு இருப்பதை பார்க்கிறார். பாவை நோன்பு, பாவை நோன்புன்னா பெண் பிள்ளைகள் நோக்கக்கூடிய ஒரு நோன்பு. அதாவது நல்ல ஒரு கணவன் அமைய வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு சிவபெருமானை வழிபாடு செய்தல் வேண்டும் அப்படின்னு அவங்க விடியல் காலை நேரத்தில் திருக்குளத்தில் போய் நீராடி சிவபெருமானை வழிபாடு செய்வதாக அமைந்த பாடல் தான் திருவெம்பாவை என்ற பாடல் பதிகம். இப்போ அன்பர் ஐயா கேட்டிருந்தாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னே கேட்டிருந்தாங்க. அடியனுக்கு பதிவிட நேரம் இல்லை, அதை மறந்துட்டேன். அதனால் இப்போ பதிவிடுறோம். திருமுறை காப்பு அப்படின்னு நம்ம சைவத்தில் உண்டு. அதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறாங்கலாம் தெரியாது. அதாவது அமாவாசை கழித்து மார்கழி மாதம் அமாவாசை கழித்து வரக்கூடிய பஞ்சமி திதி, அந்த பஞ்சமி திதியிலிருந்து திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் வரை திருமுறைகளில் திருவாசகத்தை மட்டும்தான் பாடுறதா ஒரு வழக்கம் வச்சிருந்தாங்க, அடியேனுக்கு தெரியும். அப்போ பத்து நாள், அந்த பத்து நாளில் விநாயகர் பெருமானுக்கும் திருவெம்பாவையில் வரக்கூடிய முதல் பாடல், சுவாமிக்கு ஐந்து பாடல், பஞ்சபுராணம் பாடுறோம் இல்லையா, அதுபோல் ஐந்து பாடல், அம்பாளுக்கும் திருவெம்பாவை, நந்தியம் பெருமானுக்கும் திருவெம்பாவை. அப்போ பரிவார மூர்த்திகளுக்கு எல்லாமே திருவெம்பாவை தான். வழக்கமாக நாங்கள் வந்து வலம் வரும் பொழுது அங்கமாலை பாடுவோம், தலையே நீ வணங்காய். அப்புறமா எல்லாம் உட்கார்ந்து Shivapuranam சொல்லுவோம். அப்புறமா பூஜையாகும் பொழுது விநாயகப் பெருமானுக்கு உரிய ஒரு பாடல், சிவபெருமானுக்கு உரிய பஞ்சபுராணம், அம்பாளுக்குரிய அந்தாதி, நந்தி பெருமானுக்கு உரிய நந்திதேவர் துதி, நால்வர் துதி, நர்த்தன விநாயகர் துதி, ஆலமர் செல்வன் தட்சிணாமூர்த்தி துதி, நைருதி விநாயகர் துதி, வள்ளி தேவசேனா உடனாய சுப்பிரமணிய சுவாமி துதி, அப்புறம் அப்படியே வந்து சண்டேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு துர்க்கை அம்மனுக்குரிய துதி, அப்புறமா நவக்கிரக துதி, இதெல்லாம் சொல்லிட்டு மீண்டும் வந்து கொடிமரத்துக்கு கீழே திருமுறையை சொல்லி மண்பொருந்தி வாழ்பவர்க்கு மாதீர்த்த வேதியர்க்கு விண்பொருந்து தேவர்க்கு வீடு பேராய் நின்றானை பண்பொருந்த இசைபாடும் பழனம் சேர் அப்பனை என் கண்பொருந்த பொழுதத்தும் கைவிட நான் கடவேனோன்னு சொல்லி விழுந்து வணங்குவோம். அப்புறம் வடக்கு நோக்கி தியானம். இது வந்து அன்றாடம் செய்யக்கூடிய வழிபாடு. இந்த திருமுறை காப்புன்னு சொல்லக்கூடிய பஞ்சமி திதியிலிருந்து பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் வரை அந்த திருமுறை பாடுவதில்லை. அதாவது திருவாச திருமுறையில் திருவாசகத்தில் திருவெம்பாவையை மட்டுமே வலம் வரும் பொழுதும் திருவெம்பாவை இருபது பாடல், அப்புறமா வந்து உட்கார்ந்து பாடும் பொழுதும் திருவெம்பாவை இருபது பாடல், ஒவ்வொரு மூர்த்திகளுக்கும் வழிபாட்டுக்கும் திருவெம்பாவையில் இருபது பாடல். பத்து நாளைக்கு அப்படித்தான் பாடுவோம். இது வந்து ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னே இப்படியெல்லாம் பெரியவங்க வகுத்து வச்சுருந்தாங்க. அதை இப்போ எத்தனை பேர் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. இதை கேள்வியாக கேட்டதுனால அடியேன்னு சொல்லக்கூடிய நிர்பந்தம். தற்காலத்தில் வந்து பல வகையான வாத விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன் இப்படி செய்தால் என்ன, அப்படி செய்தால் என்ன, அப்படின்லாம் வாதம் உண்டு. இந்த பெரியவங்கெல்லாம் சில விதிமுறைகளை விதிச்சிருக்காங்க. இப்போ தேவாரத்தை பண்ணோட தான் பாடணும், காலையில் இந்த பண்ணில் பாடணும், மதியம் இந்த பண்ணில் பாடணும், மாலை நேரத்தில் இந்த பண்ணில் பாடணும். திருத்தாண்டகத்தை எப்பவும் பாடலாம். அப்பர் பெருமான் அருளி செய்த திருத்தாண்டகத்தை எப்பவும் பாடலாம் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாமெல்லாம் வந்து அதை கடைபிடிக்கிறோமா என்னான்னு தெரியல. என்ன காரணம்னா, இந்த வரம்பு மீறல் அத்துமீறல் அப்படின்னு ரெண்டும் ஒன்று தான். வரம்பு மீறல் அத்துமீறல் அப்படிங்கிறது வந்து அந்த இள வயசில் பேசக்கூடிய வார்த்தை. செய்தால் என்ன, சுவாமி ஏற்றுக்க மாட்டாரா, என்ன ஆகும், நெருப்புன்னு சொன்னால் நாக்கு வெந்து போயிடுமா அப்படின்லாம் நம்ம சில விஷயங்களை தர்க்கம் பண்ணுறதுனால அந்த பெரியவங்களாம் ஒதுங்கிடுறாங்க, எதுக்கு தேவையில்லாமல் சர்ச்சை பண்ணிட்டுன்னு. அதனால் அடியனுடைய காலத்தில் வழிபாட்டுக்கு செய்ய போகும் பொழுதெல்லாம் இதை கடைபிடித்தோம். திருமுறை காப்பு அப்படின்னு அதை கடைபிடித்தோம். அந்த கேள்வியை கேட்கறதுனால பதில் சொல்ல, சைவத்தில் அது உண்டு, சைவத்தில் அது உண்டு. அருள்நெறி கூட்டம் ஈரோட்டில் அடியேன் இருக்கும்போது திருத்தொண்டீஸ்வரர் கோயிலில் நடராஜ பெருமான் சன்னதி முன்னால் மாணிக்கவாசக பெருமான் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓதுவா மூர்த்திகளுக்கு பரிவட்டம் கட்டி தினமும் அந்த திருமுறை காப்புல தினமும் ஒவ்வொரு பாடலும் சொல்ல சொல்ல தீபாரம் நடக்கும். தினமும் ஒரு பாடலுக்கு ஒரு முறை மாணிக்க வாசகருக்கும் நடராஜ பெருமானுக்கும் தீபாரம் நடக்கும். இருபது பாடல் சொல்லுகின்ற வரை இருபது முறை தீபாரம் நடக்கும். இப்படி வந்து திருவெம்பாவை உற்சவம்னு சொல்லி சைவத்தில் பண்ணுறது உண்டு. கேள்விக்கு ரொம்ப சந்தோஷம். திருச்சிற்றம்பலம்.